அதிசயத்தை செய்கிறவரே ஸ்தோத்திரம் என்று இந்த புதிய நாளில் நாம் தொடங்குவோம். ஏசாயா 29:14 நாம் வாசிக்கிறோம். ஆதலால் இதோ நான் அற்புதமும் ஆச்சரியமான பிரகாரமாக அந்த ஜனங்களுக்குள்ளே ஒரு அதிசயத்தை செய்வேன். அவருடைய ஞானிகளின் ஞானம் கேட்டு அவர்களுடைய விவேகங்களின் விவேகம் மறைந்து போகும் என்று ஆண்டவர் சொல்கிறார். ஞானிகளுடைய ஞானம் கெட்டு போகுமா? நன்றாய் கவனிக்க வேண்டும். யூதாவின் புத்திரர் பண்டிகைகளை ஆசரித்து பலிகளை செலுத்தினாலும் அவருடைய பாவம் அதிகமாயிருக்கிறது. அவர்களுடைய ஆராதனையில் உண்மை இல்லை, மாய்மாலம் பண்ணுகிறார்கள். மனுஷன் முகத்தை பார்க்கும்போது கர்த்தர் மனுஷனுடைய இருதயத்தை பார்க்கிறார். இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும், இருதயத்தில் கர்த்தருக்கு பயப்படும் பயம், கர்த்தர் மீது அன்பும் இரக்கமும் அவருடைய வாய் வார்த்தைகளிலே நாம் கற்றுக்கொள்ள முடியும், பார்க்க முடியும். ஆகவே பக்தியுள்ள வார்த்தைகளையே பேச வேண்டும் என்பதை அங்கே சொல்லுகிறார். யூதாவின் புத்திரரோ தங்களுடைய வாயின் வார்த்தையிலும் மாய்மாலம் பண்ணுகிறார்கள். அவர்களுடைய இருதயத்தில் தெய்வீக பயம், தெய்வீக பக்தியும் இல்லை. ஆனால் அவர்களுடைய வார்த்தையில் பக்தியாய் இருக்கிறது என்று அங்கே சொல்லிக் கொண்டிருக்கிறார். பார்வைக்கு பக்தியாயிருக்கிறார். அவருடைய மாய்மாலத்தை பற்றி அங்கே சொல்லும்போது, இந்த ஜனங்கள் தங்கள் வாயினால் என்னிடத்தில் சேர்ந்து தங்கள் உதடுகளினாலே என்னை கனம் பண்ணுகிறார்கள், அவர்கள் இருதயமோ எனக்கு தூரமாய் இருக்கிறது என்று அங்கே சொல்லுகிறார். ஆகவே அவர் அதிசயங்களை செய்கிறவர், நம்முடைய உள்ளந்தரங்களை எல்லாம் ஆராய்ந்து பார்க்கிறவர். அவரிடத்துல யாரும் மாய்மாலமோ ஏமாற்றவே முடியாது, தப்பித்துக் கொள்ளவோ முடியாது. உண்மையாய் ஆராதிப்போம், உண்மையாய் வாழ்வோம், மாய்மாலத்தை மறைப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஆமென்.